Hello friends, welcome back to Jaya's Kitchen. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நான் கனடால இருக்கும்போது என்னோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஹார்பர் தாங்க, ரொம்ப கிட்டேயே இருக்கும். அங்க வந்து டெய்லி கார்கோ ஷிப்ஸ் நான் பார்ப்பேன். எல்லாமே மலை சைஸ்ல இருக்குங்க. அந்த சின்ன போட்டு பாத்தீங்கன்னா அந்த பெரிய ஷிப்பை புஷ் பண்ணிட்டே போகும். அந்த ரூட்டு காமிக்கிறது கிட்டத்தட்ட அது லைட்டா புஷ் பண்ணிட்டே போகும். அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி ஷிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து எஸ்கார்ட்ஸு. அந்த ஷிப்பை வந்து ஆக்சுவலா மெயின் கடல்ல கொண்டு போய் விடுற வரைக்கும் கூடவே வந்துட்டு இருப்பானுங்க. ஒரு ஒரு கார்கோ ஷிப்பும் பார்க்கும்போது ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் சைஸ்ல இருக்குங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப சின்னது சொல்ல போனா, நம்மளாம் அது கிட்ட போய் நின்னோம்னா ரொம்ப சின்ன தூசி மாதிரி இருப்பாங்க. அவ்வளவு பெருசுங்க கண்டெய்னர். ஒரு கண்டெய்னரே ஒரு லாரி நீங்க ரோட்ல போகும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு லாரியில ஒரு கண்டெய்னர் தான் விற்க முடியுங்க. அப்ப பாத்தீங்க அந்த ஷிப்ல வந்து நூத்துக்கணக்கான கண்டெய்னர்ஸ் இருக்குங்க. அப்ப நம்ம எவ்வளவு சின்னதா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேற லெவல்ல இருக்கு பார்க்கவே. என்னோட அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல ஹார்பர் தான். சிட்டிக்குள்ள வரதும் போறதுமே இருக்கும், பார்த்துட்டே இருப்பேன். இது இந்த பிளேஸ் நோவாஸ்கோஷியா. இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இந்த டைட்டானிக்லாம் முழுகிச்சு பாத்தீங்களா, அந்த பிளேஸும் இங்க இருந்து தான். அங்க நான் டிராவல் பண்ணிருக்கிறேங்களா, யாட்சிலாம் டிராவல் பண்ணிக்கிறேன். இப்ப ஷிப்ல நான் டிராவல் பண்ணதில்ல. பட் அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குங்க. இப்ப துபாயில இருந்து இந்தியாக்கெல்லாம் ஷிப் இருக்குங்க, அந்த மாதிரி க்ரூஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம ட்ரை பண்ணலாம். இன்னொரு கப்பலும் நான் காமிக்கிறேன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இதுதான் வந்து எனக்கு ரொம்பவே அட்ராக்டிவா இருந்துச்சு. வந்ததுல இருந்து வித்தியாசமா இருக்கு. அதை பார்க்கவே ஒரு மாதிரி ஒரு ஒரு பில்டிங் வந்து தண்ணிக்குள்ள நவுந்து போற மாதிரி இருக்கு பாருங்க. பார்க்கவே கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கு பாருங்களேன். அதுக்குள்ள முன்னாடி பார்த்ததாவது கார்கோ ஷிப். இது எனக்கு தெரிஞ்சு க்ரூஸ் மாதிரி நினைக்கிறேன். இது வந்து பேசஞ்சர்ஸ் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கானுங்க. ரூம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டெப்ஸ், பேஸ் 1 பேஸ் 2லாம் இருக்கும் நினைக்கிறேன். ஷிப் வேற லெவல். இங்க இருந்து நிறைய ஷிப் போயிட்டு இருக்குங்க. ஹாலிஃபேக்ஸ் இந்த கனடால இருந்து பாத்தீங்கன்னா அக்ராஸ் the Canada US போகுது. இங்கிருந்து மற்ற கண்ட்ரி சிங்கப்பூர் வரைக்கும் எல்லாம் கூட போகுது. எவ்வளவு அழகா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, எந்த டிஸ்டர்ப் இல்லாம பொறுமையா போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க கிட்ட போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் டிஃபரன்ஸ். அந்த அலை உங்க கால் மேல அடிக்கிறது தெரியும். அதே மாதிரி நான் ஹார்பர் கிட்ட நடந்து போயிட்டு இருப்பேன். இன்னும் நிறைய கப்பல் பார்த்தேங்க. கண்டெய்னர் ஷிப்ஸ் தான் இங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஹார்பர்னா மோஸ்ட்லி நம்ம சென்னையில எல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய ஹார்பர் கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கார்கோ ஷிப்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும். க்ரூஸ்ன்றது ரொம்ப கம்மி தான், எதனா ஒண்ணு வந்து போகும். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா கார்கோ ஷிப்ஸ் தான் நான் இருக்கிற ஏரியால. ஹார்பர்ன்றதுனால மோஸ்ட்லி கார்கோ ஷிப்ஸ் தான் வரும். பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்குங்க. ஒரு ஒரு ஷிப் நான் சின்ன சின்னதா எடுத்து வச்சு கம்பைன் பண்ணி உங்களுக்கு நான் கிளப் பண்ணி அமைச்சிட்டு இருக்கேன். இதுல பார்க்கவே அவ்வளவு சும்மா கிளாஸியா இருக்குங்க. எவ்வளவு பெரிய ஹார்பர் பாத்தீங்கன்னா அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் சின்ன சின்னதா தெரியுதுண்ணா, அவ்வளவு பெருசுங்க இதெல்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹார்பர் மோஸ்ட்லி இந்த ஹார்பர்ல பாத்தீங்கன்னா சின்னதா த்ரெட் மாதிரி தெரியுதுங்களா? த்ரெட் இல்லைங்க, பெரிய கம்பிங்க அது. அதை பாத்தீங்கன்னா அங்க கட்டி வச்சிருக்காங்க. இது மோஸ்ட்லி இங்க நிக்கிற கப்பல்லாம் லோட் பண்ணிட்டு இருக்காங்க. லோடு பண்ணிட்டு நைட் எல்லாம் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ், கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாளைக்கு லோட் பண்ணுவாங்க. லோட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் கழிச்சு தாங்க இந்த கப்பல் இங்க இருந்து போகும். லோடு ஏத்துறதுக்கே அவ்வளோ கஸ்டம்ஸ் கிளியர்ஸ் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருப்பானுங்க. ஒரு நாளைக்கெல்லாம் ஒரு நாள்ல அசால்ட்டாலாம் பண்ணிட மாட்டாங்க. கிட்டத்தட்ட 4 நாள் 5 நாள் எடுத்துப்பானுங்க ஒரு ஒரு கப்பலை முடிக்கிறதுக்கே. அவ்வளோ வாட்டி லோட் பண்றவாங்க. நீங்க இதுல நீங்க ரோட்ல பாத்துருப்பீங்க, லாரி எல்லாம் வந்துட்டே இருக்கும். அதுல வந்து வந்து இதுல ஆன்போர்ட் பண்ணிட்டே இருப்பானுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க.